அனைவருக்கும் வணக்கம். ஜெயலலிதா திரைப்படங்களில் நடிக்கும் போதே பிடிவாத குணங்கள் நிறைந்தவராக இருந்ததாகத்தான் பலரும் கூறுவர். அதேபோல் நடிப்பில் சொல்லிக் கொடுப்பதை அப்படியே நடித்து காட்டும் திறமை வாய்ந்தவராகவும் இருந்திருக்கிறார். கன்னட மொழி திரைப்படத்தில் கால் பதித்தாலும் தமிழ் திரையுலகில்தான் அதிக அளவில் படங்களில் நடித்தார். நடிக்கும் காலம் தொட்டு அரசியல் அரங்கில் ஆட்சி செய்தது வரை இவருக்கு சில செல்ல பெயர்கள் இருந்து வந்தன. திரையுலகில் செல்லமாக அனைவராலும் அம்மு என்றே அழைக்கப்பட்டார் ஜெயலலிதா. அரசியலில் காலடி எடுத்து வைத்து களம் காண வந்தபோது புரட்சித் தலைவரின் வாரிசாக கருதப்படுவதால் புரட்சித் தலைவி என்று அழைக்கப்பட்டார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் வெற்றி வாகை சூடிய பின்னர் முதல்வர் பதவியில் அமர்ந்தார். தொடர்ந்து தொண்டர்களால் அம்மா என்று மரியாதையாக அழைக்கப்பட்டார். இன்று இந்த அம்மா என்னும் வார்த்தைதான் தமிழக மக்கள் அனைவரின் மனங்களிலும் நீக்கமற நிறைந்திருக்கிறது. சிறு வயது முதலே தான் எடுக்கும் முடிவுகளை நன்றாக யோசித்து எடுப்பவர். பின்னர் அந்த முடிவுகளில் இருந்து எப்போதும் பின்வாங்க மாட்டார். அது அவரது அரசியல் வாழ்க்கையிலும் எதிரொலித்தது. நன்றி.